தங்கப்பதக்கம் மாணவர்கள் வாங்கி கழுத்திலே சூடி மகிழ்வடைவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு பாடசாலை தங்கப்பதக்கம் வாங்குவது என்றால் அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அப்படி அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் எங்களுடைய என்றும் சாதனை மேல் சாதனை சாதித்து வரும், அண்மை காலங்களில் மிக துரித வளர்ச்சியை சந்தித்து வரும் ரத்தினபுரி குறிவிட்ட கோட்டத்தில் இருக்கின்ற சாஹிரா மத்திய கல்லூரி, சாஹிரா கல்லூரி, முஸ்லிம் மத்திய கல்லூரி, அது ஒரு தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கிறது. எனக்கே ஒரு பெரிய ஆச்சரியம். இப்போ நம்ம அதிபர் இருக்கிறாரு, சார்கிட்ட கேட்டு பார்ப்போம். சார், என்ன சார் உண்மையாகவே இது தங்கப்பதக்கமா? இது எதுக்கு கொடுத்தாங்க? இது ஏன் எல்லாருக்கும் வாங்கலாம இருக்கு? அப்படி சில சந்தேகம் நமக்கு இருக்கு. சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் சார், சொல்லுங்க சார், எதுக்கு தங்கப்பதக்கம்?
அஸ்ஸலாமு அலைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுடைய வருடாந்த சிறந்த அறிக்கை என்ற அந்த தலைப்பின் கீழ் அகில இலங்கை ரீதியாக போட்டியிடப்பட்ட எமது பாடசாலை இரத்தினபுரி மாவட்டத்தின் ஆயிரம் மாணவர்களுக்கு குறைந்த, அதாவது தமிழ் சிங்கள மீடியம் உட்பட ஆயிரம் மாணவர்களுக்கு குறைந்த பாடசாலை என்ற கேட்டகரியிலே தங்க விருதை இம்முறை வெற்றி இருப்ப வெற்றி பெற்றிருப்பது மிகவும் சந்தோஷமான விடயம். ஏன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலங்களிலே நாங்கள் வெண்கலம், வெள்ளி போன்ற பதக்கங்களை வென்றோம். இம்முறை எமது ஆசிரியர் குழாம், அதே போன்று பெற்றோர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்கம், பழைய மாணவர்கள் அனைவரும் இணைந்து எவ்வாறாயினும் இம்முறை தங்கம் வெல்ல வேண்டும் என்ற அந்த தேவையோடு நாங்கள் முயற்சி செய்ததன் காரணமாக இம்முறை எமக்கு தங்க கிண்ணம் கிடைத்திருக்கின்றது. அதற்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இதற்காக வேண்டி அயராது நாங்கள் பாடுபட்டோம், கஷ்டப்பட்டோம், உழைத்தோம். அதனுடைய பிரதிபலன், அதாவது எமது பாடசாலை அபிவிருத்தி சங்க நிதி மூலம் எவ்வாறு பாவிக்கப்படுகின்றது, அதை எவ்வாறு நாங்கள் கையாளுகின்றோம், பாடசாலைக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சுற்று நிருபத்துக்கு அமைய எமது பாடசாலையுடைய வரவு செலவு திட்டங்கள் உள்வாங்கப்பட்டிருப்பதனால் அதை அவர்கள் ஒப்பிட்டு அதை கணக்கு அவர்கள் அதை பகுப்பாய்வு செய்து அதில் சிறந்த எமது கணக்கு எழுத்து, அதாவது எமது நிதி மூலம் சரியான முறையிலே கையாளப்பட்டிருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்தித்தான் எமக்கு இந்த கிண்ணம் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதை இட்டு நாங்கள் சந்தோஷம் அடைகின்றோம். எமக்கு உதவி அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உண்மைதான் சார். இபிஎஸ்ஐ செயற்திட்டம் மற்றும் ப பண்புசார் விருத்தி என பல கோணங்களிலே எங்களுடைய கல்வி பணிமனை பாடசாலை நிதி அறிக்கைகளை பரிசீலித்து வருகிறது. என்றாலும் ஒரு பெரிய சான்றிதழ் பதக்கங்களை சூடுவதில்லை, இன்னும் அந்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லை. அந்த வகையிலே ஒரு தனியார் நிறுவனத்தை நீங்கள் இருந்து இவ்வளவு இவ்வளவு பெரிய ஒரு விருதை பெற்றிருக்கின்றீர்கள். இந்த விருதின் போது அவர்கள் உங்களுடைய ஆவணங்களை பரிசீலித்தார்களா?
ஓம், எமது ஆவணங்கள் சகல ஆவணங்களையும், அதாவது எமது சுற்றுநிரூபத்துக்கு இருக்கக்கூடிய சகல ஆவணங்களையும், ஒரு பாடசாலையிலே என்னென்ன நிதி மூலம் விடயங்கள் பாவிக்கப்பட வேண்டும், என்னென்ன நடைமுறையில் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதோ அத்துணை விடயங்களையும் அவர்கள் மேற்பார்வை செய்து அதற்குரிய புள்ளிகளை வழங்கினார்கள். அதோடு எமது பாடசாலையுடைய வெற்றிகள், அதே போன்று எமது பாடசாலை சாதனைகளை எல்லாம் மதிப்பிட்டார்கள். அனைத்தையும் வைத்துதான் எமக்கு இந்த வெளி
நிச்சயமாக நிச்சயமாக அண்மை காலங்களிலே வெகுவாக பாடசாலை அபிவிருத்தி சங்கம் மற்றும் குருவிட்டை பிரதேசத்தில் உள்ள பெரியவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த பாடசாலைக்காக சொல்வார்கள், பாடசாலையும் சமூகமும் என்று நிறைய பேசி இருக்கின்றார்கள். அதற்கு ஒரு மிகப்பெரிய பெருமதியை சேர்க்கும் முகமாக எங்களுடைய குருவிட்டை சாஹிரா மத்திய கல்லூரியினுடைய முஸ்லிம் மகாவித்யாலயம், மன்னிக்கவும், முஸ்லிம் மகாவித்யாலயத்தினுடைய செயற்பாடுகள் அதை தலைமை தாங்கி நடத்துகின்ற எங்களுடைய அதிபர், அதே போல பிரதி அதிபர் திரு சுஃபியான் ஆசிரியர் அவர்கள், எல்லோரும் பாடசாலைகளோட சகல ஆசிரியரும் பெற்றோர்கள் இணைந்த எல்லாரும் ஒரு அணியிலே நின்று பாடசாலை வளர்ச்சியிலே பங்கெடுப்பது என்பது உண்மையிலே ஒரு இந்த நாட்டு பிரச என்ற வகையிலே நம் எல்லோருக்கும் ஒரு முன்னுதாரணம். நாங்களும் இந்த முன்னுதாரணத்தை பின்பற்றி, சார், ஒருவர் இந்த விருதில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் எப்படி அப்ளிகேஷன்ல எடுக்கலாம்னு சொல்லலாம் நீங்க?
இது சம்பந்தமாக டபுள் ஏடி நிறுவனம் ஒவ்வொரு வருடமும் வருட இறுதியிலே அவர்களுடைய விண்ணப்ப படிவங்களையும் அது உரிய எவ்வாறு பங்கு பெற்ற வேண்டும் என்ற வழிகாட்டல் கைடையும் அனுப்புவார்கள். எனவே அந்த வழிகாட்டல் கைடின் மூலமாக எடுத்து நாங்கள் அவர்கள் அதற்குரிய திட்டங்கள் எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் என்ற அனைத்து விடயங்களையும் அதில் அங்கே உள்வாங்கப்பட்டிருக்கும். அவை சம்பூர்ணமாக நாங்கள் பூர்த்தி செய்து அவர்களுக்கு அனுப்புவதன் மூலம் அந்த போட்டியிலே நாங்கள் பங்கு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. எனவே அதற்கு நாங்கள் அந்த வருட முழு ஆரம்பத்திலிருந்து அந்த முடிவும் வரை அது எங்களது கணக்கு மொழி, அதாவது எமது கணக்கு நிதி மூலத்தை நாங்கள் அவர்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும்.
நிதியாண்டு. நிச்சயமாக நிச்சயமாக அடுத்த முறையும் நீங்களே இந்த தங்கப்பதக்கம் வாங்க வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். ஏனென்றால் நல்லவர்கள் மேலும் மேலும் நல்லவர்களாக வளர்ச்சியடைய வேண்டும் என பிரார்த்தித்து விடைபெறுகிறோம். அதிபர் அவர்களே, மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி.